ॐ गणनायक श्रीगणनायक जय गणनायक नमो नमः।
ஹாய் விவர்ஸ், நாம் இந்த வீடியோவில் வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி முந்நூறு வருட பழமையான ஒரு அற்புத சிவாலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வழித்துணைநாதர் கோவில் என்று சொல்லக்கூடிய இந்த மார்கபந்தீஸ்வரர் கோவில் வேலூரிலிருந்து பெங்களூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள செதுவாலை என்ற ஊரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலோட மூலவர் மார்கபந்தீஸ்வரர். இவர் சுயம்புலிங்கமாக வடகிழக்கு திசையில் சற்று சாய்ந்த நிலையில் இருக்கார். தாயார் மரகதாம்பிகை. இந்த கோவில்லையே விநாயகர், முருகனுடன் வள்ளி தெய்வானை, தட்சிணாமூர்த்தி, பைரவர், விஷ்ணு துர்கை, சரஸ்வதி, பிரம்மா, அறுபத்தி மூணு நாயன்மார்களும் இருக்காங்க. இந்த மார்கபந்தீஸ்வரரோட புராண வரலாறு பார்த்தா, சிவபெருமானின் திருமுடியை காண பிரம்மனும் திருவடியை காண திருமாலும் போனபோது பிரம்மா சிவனின் திருமுடியை பார்த்ததாகவும் அதற்கு சாட்சியாக தாழம்பூவை கொண்டு வந்ததும் நமக்கு தெரியும். அப்படி பொய் சொன்ன பிரம்மா ஈசனின் சாபத்தால் விரிஞ்சிபுரத்தில் இருக்கிற இறைவன் வழித்துணைநாதருக்கு பூஜை செய்து வரும் குருக்களுக்கு மகனாக பிறந்து சிவசர்மன் என்ற பெயரில் வளர்ந்து வந்தார். சிவசர்மனுக்கு ஐந்து வயது வரும்போது தந்தையை இழக்க சிவனுக்கு பூஜை செய்ய சிறுவன் சிவசர்மன் தயாரானான். பாலகனாக இருந்த சிவசர்மன் சிவனுக்கு பூஜைகள் செஞ்சுட்டு அபிஷேகம் செய்ய முயற்சி செஞ்சப்போ மகாலிங்கம் உயரமாக இருந்ததால் சிவசர்மனுக்கு சிவனின் திருமுடி எட்டலை. எந்தையே எனக்கு நும் முடி எட்டவில்லையே அப்படின்னு சிறுவன் உருகி நிற்க அவரது பக்திக்கு இறங்கிய ஈசனார் தம் திருமுடியை சற்று வளைத்து சிறுவன் முறைப்படி செய்த பூஜைகளை ஏற்றுக்கிட்டாரு. அதே போல தான் இன்னைக்கு வரைக்கும் சாய்ந்த மகாலிங்கமாகவே ஸ்ரீ மார்கபந்தீஸ்வரராக காட்சி அளிச்சிட்டு வராரு. சிருஷ்டிகர்த்தாவா இருந்தபோது பிரம்மனுக்கு காட்டாத தம் திருமுடிய பாலகனாக வந்து பக்தியோட வருந்தியப்போ திருமுடியை காட்டி அபிஷேகத்தை ஏற்றுக்கிட்டார் ஈசன். அவர் அந்த அபிஷேகத்தை ஏற்றுக்கிட்ட கார்த்திகை கடை ஞாயிறு வருட வருடம் கோவிலில் சிறப்பான பூஜைகளும் வழிபாடுகளும் நடக்குது. இதே நாளில் குழந்தை வரம் வேண்டவங்க இந்த கோவிலில் இருக்க சிம்ம குளத்தில் நீராடி கோவில் மண்டபத்திலேயே தூங்குறாங்க. அப்படி தூங்கும்போது சிவபெருமான் கனவில் காட்சி கொடுத்தா அடுத்த வருடமே நிச்சயம் குழந்தை பேர் கிடைக்குங்கிறது பக்தர்களோட அதீத நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலில் தலைமரமாக அதிசய பனை மரம் இருக்குது. இந்த பனை மரத்தில் ஒரு வருடம் காய்க்கிற பனங்காய்கள் கருப்பாகவும் மறு வருடம் காய்க்கும் பனங்காய்கள் வெள்ளையாகவும் இருக்குது.
அப்புறம் தனபாலன் என்ற வணிகருக்கு வேடுவராக சிவபெருமான் வழித்துணைக்கு வந்ததால் இந்த தலத்தில் இருக்கிற மார்க்கபந்தீஸ்வரருக்கு வழித்துணைநாதர்னு இன்னொரு பெயரும் இருக்குது. இந்த தலத்தில் மூலவருக்கு மேலே ருத்ராட்ச பந்தல் இருக்கிறது இங்கே விசேஷம். சிற்பக்கலைக்கு சிறந்த உதாரணமாக இங்கே இருக்கிற சிலைங்கள் எல்லாம் அற்புதமாகவே செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் தென்புறத்தில் நேரம் காட்டுற கல் ஒன்று இருக்குது. அர்த்த சந்திர வடிவத்தில் இருக்கிற இந்த கல்லில் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்குமோ ஆறுலேருந்து பன்னிரெண்டு வரைக்குமோ எண்கள் செதுக்கப்பட்டிருக்கு. மேலே இருக்கிற ஒரு பள்ளத்தில் ஒரு குச்சியை நீட்டினபடி வச்சா குச்சியோட நிழல் எந்த எண்ணில் படுதோ அதுதான் அப்போதைக்கு நேரம்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். மற்ற சிவாலயங்களில் நடக்கிறது போலவே ஆடிப்பூரம், சிவராத்திரி, நவராத்திரி, பௌர்ணமி அன்னாபிஷேகம், தைப்பூசம் போன்ற திருவிழாக்களும் பிரதோஷம், அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி, சங்கடகர சதுர்த்தி, கார்த்திகை தினம் போன்ற தினங்களும் சிறப்பாகவே கொண்டாடப்படுது. இது தவிர தமிழ் வருடப்பிறப்பு, ஆங்கில வருடப்பிறப்பு, தீபாவளி, பொங்கல் போன்ற முக்கிய நாளில் சுவாமிக்கு விசேஷ அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடக்குது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ரொம்ப சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.